ஏம்மா ஏம்மா எந்திரிக்கம்மா.
சின்ராசு வாப்பா.
ஏமா முந்தா நேத்துக்கு டிவில இந்த மொறு மொறுன்னு சிக்கன் சாப்பிட்றத பார்த்துட்டு எனக்கும் அது வேணும்னு சொல்லி நீங்க கேட்டிருந்தீங்களா? அதான் உங்களுக்காண்டி மொறு மொறு சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாத்துங்க. இந்த சாப்பிடுங்க.
அட ஆமா, முறுமுறுன்னு இருக்கு, பார்க்கும்போது தெரியுதல்ல. இதுதான் கடுக்க முடுக்கணும் கடிச்சு டிவில திங்கிறாவள போல இருக்கே. ஆமா, இது எம்பிட்டு காசுப்பா?
ஆசாமா முக்கியம் எனக்கு, உங்களுடைய ஆசையே முக்கியம். நீங்க கேட்ட மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கும்ல, சாப்பிடுங்கம்மா, நல்லா இருக்கும்னு என் ஃப்ரெண்ட்ஸ் கூட அடிக்கடிக்கு சொல்லியிருக்காவோ. அவங்க எல்லாம் வெளியே போய் அப்பப்போ இதெல்லாம் சாப்பிடுவாங்களாம், அதனால சூப்பரா இருக்கணும் அவங்களும் சொல்லியிருக்காவோ. நீங்க சாப்பிடுங்க.
ஆ சரி சரிப்பா, சரி சாப்பிடுறேன்.
வேற ஏதாச்சும் வேணும்னாலும் சொல்லுங்கம்மா, நான் வாங்கிட்டு வந்து தரேன்.
அதுக்கு என்ன நானே யோசனை பண்ணி தான் இருக்கேன். தினமும் ஒண்ணுனா யோசனை பண்ணி சொல்லுதே, நீ வாங்கிட்டு வந்து கொடு. நான் செத்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் சாப்பிடுவா முடியும்? அதனால உசுரோடு இருக்கும் போதே என் ஆசையை ஒவ்வொன்றா நான் நிறைவேற்றிக்கிறேன். ஒரு மகனா இருந்து நீ என் ஆசையை நிறைவேத்துற.
ஐயோ அம்மா, இப்ப எதுக்கு அதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? சாப்பிடுங்கம்மா முதல்ல.
சரிப்பா.
ஐயோ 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 ஐயோ, என் புருஷ காசெல்லாம் இந்த கிழவி வாயில போகுதே.
இந்த வீட்டுல இன்னும் ரெண்டு பேர் கிடக்காளுகோ. அவங்கள விட்டுட்டு நாம சாப்பிட்டோம்னா அப்புறம் அவைய வயிற்றுல நம்மள சும்மா விடாதுல. பேசாம இந்த சிக்கனை கொண்டுகிட்டு வெளியே ஓடிடுவோம். அங்கதான் யார் தொல்லையும் இருக்காது. காட்டோட்டமா கட்டில போட்டுக்கிட்டு கால் மேல காலை போட்டுக்கிட்டு இந்த கோழி காலை கடிச்சு திங்கிறோம். அப்பதான் ஜாலியா இருக்கும்.
என்ன கிழவி கையில இருக்கிறத கொண்டுகிட்டு எங்கன்னா ஓடுது? இந்த வீட்டுல இன்னும் ஆளுங்க கிடக்காங்களே, ஆளுக்கு ஒரு பீஸ் கொடுத்துட்டு நாமளும் ஒண்ணு சாப்பிடுவோம்னு ஏதாவது ஒரு எண்ணெய் கிடக்க போறது.
யாடி பேட்டி, எந்த ஆச்சு உனக்கு? தனி நின்னு பேசி கிடக்குவா?
அது ஏன் ஆச்சு கேக்குற நீ? ஆ, இது வரைக்கும் என் புருஷன் நான் கேட்டேன்னு எனக்குன்னு எதுவும் வாங்கி கூட கொடுத்துருக்க மாட்டாரு. ஆனா அவங்க அம்மா சாக போறேன்னு சொன்னதுதான் அந்த கேள்வி கேட்கறதெல்லாம் விதவிதமா வித்தியாசமா சாப்பாடு வாங்கி கொடுக்காரு பாத்துக்க. அந்த கேள்வியும் ஒண்டியா உட்காந்துக்கிட்டு புறாத்தி கட்டு கட்டுன்னு கட்டுதால, அத கடுப்பா இருக்கு.
யாடி பேட்டி, போய் சொன்னாலும் பொருந்துற மாதிரி சொல்ல முடியும். உன் புருஷன் உனக்காண்டி எதுவுமே வாங்கி கொடுத்ததே இல்லையா? சொல்லு பாப்பா. மாப்பிள்ளை தம்பி, நீ கேட்டுன்னு உனக்கு எதுவும் செய்யாமலே கிடக்காது. அவங்க அம்மா ஏதோ ஆசைப்பட்டு கேட்டுச்சு வாங்கிட்டு வந்து தாராரு. சாப்பாடு தானடி, சாப்பிட்டு போட்டு விடு.
என்னதான் சாக போறதா சொன்னாலும் அது மட்டும் தான் சாப்பிடணும்னு ஒண்ணு சட்டமும் கிடையாது. ஏன் அடுத்தவங்களுக்கே கொடுக்கலாம்ல? சாக போற நேரத்துல கொஞ்சம் போய் இருக்க போற கொஞ்சம் நாள்ல கூட மத்தவங்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிடணும்னு என்ன இந்த கேள்விக்கு வரல பத்தியா?
ஏட்டி இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு பேசிட்டு கிடக்காத, போய் புள்ளைய பாருப்பா.
யார் என்ன சொன்னாலும் சரி, அந்த கேஎஃப்சி சிக்கனை மொறு மொறு சிக்கனை இப்ப நான் தான் சாப்பிடணும். இந்த கேள்வி சாப்பிட விட மாட்டேன்.
இனி மட்டும் யாரு தொல்லையும் இருக்காது, நாம நிம்மதியா சாப்பிடலாம்.
ஐயோ ஐயோ அத்தே, ஐயோ அத்தே அத்தே,
ஏட்டி ஏட்டி இப்படி ஓடிட்டு வருவா கத்திக்கிட்டே?
ஐயோ அத்தை, அதுல பேசுறதுக்கு நேரம் இல்ல. முதல்ல எந்திரிச்சு உள்ள ஓடுங்க அத்தே, எங்கன போய் ஒளிஞ்சு கொடுக்க.
ஒளிச்சுக்கணுமா? ஏட்டி எதுக்கு?
ஐயோ உங்களுக்கு எல்லாத்தையும் விரிவா தான் சொல்லணுமா? சீக்கிரமா எந்திரிச்சு எங்கனா போய் ஓடி போய் ஒளிச்சுக்க அத்தே, நாய் பிடிக்கிற வண்டி வருது பாத்து கொடுக்க.
ஐயா
ஐயோ சீக்கிரத்தை ஓடுங்க.
ஐயா, என்னை விட்டுருங்க.
சரியான லூச்சு கேள்வியா இருக்கும் போல இருக்கு. நாய் பிடிக்கிற வண்டி தானே வருதுன்னு சொன்னேன், பேய் பிடிக்கிற வண்டி வருதுன்னு சொல்லவே இல்லையே. எப்படி பேய் அடிச்ச மாதிரியே அலறி அடிச்சுக்கிட்டு ஓடுறது பாரு. எது எப்படியா இந்த கேஎஃப்சி சிக்கனு இன்னைக்கு நாம தான் சாப்பிட போறோம்ல. ஆஹா, அருமையா அருமையா கேஎஃப்சி சிக்கன் அருமையா அருமையா.
அது தெரியும், நாம எதுக்காக உள்ள ஓடியாந்து ஒளிஞ்சிட்டு கிடக்கோம்? நம்மள பார்த்தா நாய் மாதிரியே கிடக்கு. நம்மள உள்ள நல்லா ஏமாத்தி அமுச்சு விட்டாலே இவள. ஐயோ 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 ஐயோ, கேட்டி என் மவன் எனக்காண்டி வாங்கி கொடுத்தது நல்லா எடுத்து போட்டு திங்க. என்னை ஏமாத்தி போட்டு இப்படி திங்கிறவா? கேட்டி உனக்கு என்ன திமிரு இருந்தா என்னைய பார்த்து நாயின்னு சொல்லுவேன். நான் என்ன நாய் மாதிரி கிடக்க?
இது நல்ல கதையா இருக்கே. நான் என்ன உங்களை பிடிக்க வண்டி வருதுன்னா சொன்னேன், நாய் பிடிக்க தானே வண்டி வருதுன்னு சொன்னேன். நீங்க என்னமோ பயந்துகிட்டு உங்களை தான் பிடிக்க வர மாதிரி ஓடி போய் ஒழிச்சுக்கிட்டீங்க. அதுக்கு நானா பொறுப்பு? கேட்டே ஒரு உண்மையை சொல்லட்டுமா? நீங்க நாய் இல்லத்த பேய்.
கேட்டி பேச மாட்டுவா? இப்போ என் மவன் கிட்ட கூப்பிட்டு சொல்றதே பாரு, திமிரு பிடிச்ச கழுதை.
சொல்லுங்க, எனக்கு என்ன வந்துச்சு? நானும் ஒரு கதையை அடிச்சு விடுவோம்ல. நீங்களும் ஒரு கதையை சொல்லுங்க, நானும் ஒரு கதையை சொல்றேன். ரெண்டு பேரும் கொடுக்குற கதையில எந்த கதையை நம்புறாரு நானும் பாக்கேன்.
பாவி, என் புள்ள நீ சொல்றதானே நம்புறான். அப்படிதான் அவனை மயக்க வச்சிருக்கேன். ஐயோ ஐயோ ஐயோ, எனக்காண்டி என் புள்ள வாங்கிட்டு வந்தது இவன் வாயில போதே.
ம், அடோ அடோ டேஸ்ட் அற்புதமா இருக்கு. சும்மா சொல்லக்கூடாது, மொறு மொறுன்னு சூப்பரா இருக்குல்ல.
ஐயோ ஐயோ ஐயோ, கேட்டி ஒரு பீஸ் எனக்கு குடுடி. என்னைய பார்க்க வச்சு தின்னா அப்புறம் உனக்கு வவுத்தால போக மாட்டீங்க.
இது நல்ல கதையா இருக்கே. வாயால உள்ள போறதே வவுத்தால வெளியே தானே போகும், இல்ல உங்களுக்கு வேற ஏதாச்சும் வழியா போகுமா? உங்களுக்கு என்ன இன்னும் சிக்கன் தானே சாப்பிடணும்? நான் சாப்பிட்டு போட்டு மிச்சம் மீதி எலும்பு ஏதாச்சும் கிடக்கும் கொடுக்குறேன், கடிச்சுக்கிட்டு கிடக்க.
என்ன சொன்ன? நான் என்ன நாயா? நீ தின்னு போட்டு மிச்சம் மீதி கிடக்கிற எலும்பு கண்டு கடிக்கிறதுக்கு உன்னையா?
எஸ்கேப்.
ஐயோ, போனதா போனா ஒரு கறி துண்டாவது போட்டு போனாலா பிளேட்டோட தூக்கிட்டு ஓடி விட்டாலே பாவி. அட அட அட, தண்ணியில மிதக்கிறது தண்ணியில மிதக்கிறதுன்னு ஆம்பளைக்கு சொல்றாங்களே, அதுக்கு அர்த்தம் என்னன்னு இப்பதானே புரியுது. கண்ணை மூடி காத்து மேல படுத்து கிடக்க மாதிரி என்ன லேசா பஞ்சு போல கிடக்கப்பா, எதமா கிடக்கு. அந்த வீட்டுல கண்டிருந்தா ஜன்னல்ல காத்து கூட வந்திருக்காது. ஆனா இந்த வீட்டுல அப்படியெல்லாம் இல்ல. என் இஷ்டம் போல உருளா பரலாம், எனக்குன்னு சொந்த வீடு கிடக்கு. இதுல நான் ராணி மாதிரி கிடக்கும்ல. எவன் வந்து என்ன என்ன கேள்வி கேட்க முடியா?
ஏமா, யாருமா அது? யாருமா நீ?
என்னது ஏதோ ஒரு ஆம்பளை குரலாட்டம் கிடக்கு. ஆ அது சரி, அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது, பிரம்மையா இருக்கும்.
பிரம்ம இல்லம்மா, உண்மைதான். எந்திரிச்சு பாரு.
ஆனா ஆமா, உண்மையிலே ஆம்பளைக்கே. யோ, யார் நீ? என் வீட்டுக்குள்ள வந்துகிட்டு என்ன அதிகாரமா பேசிட்டு கிடக்க? ஆமா, நீ எப்படி வந்த?
ஆ, வாசல் வழியா தான் வந்தேன்.
ஓஹோ, வேலைக்காரங்கள கதவு திறந்து போட்டுட்டு வெளிய எங்க போயிடுறாங்க போல இருக்கு. எவ்வளவு திமிரு அவங்களுக்கு. வரட்டா வெளியில வச்சுக்கிறேன். யோ, வாசப்படி திறந்தா உடனே எரோ மாடு மாதிரி உள்ள வந்துருவியா? வீட்டுக்குள்ள யார் இருக்கா என்ன இருக்குன்னு எதுவும் கேட்க மாட்டியா? யார் நீ? உனக்கு என்ன வேணும்?
என்னது நானா? யாரா? அது சரி, எவ்வளவு திமிரு வாட்டமா படுத்து கிடக்க தண்ணியில. எந்திரிச்சு வாரா முதல்ல.
என்ன தைரியம் இருந்தா என்னைய வா வான்னு சொல்லுவா. திமிரு பிடிச்சவன். இந்த வர இருடா, உனக்கு இருக்கு.
யோ, யார் நீ? என்ன தைரியம் தான் என் வீட்டுக்குள்ள வந்துட்டு என்ன எதிர்த்து பேசுவேன்? ஆ, யார் நீ? எதுவா இருந்தாலும் பணிவா கேட்கணும் பாத்துக்க. இப்படி ஆணவத்துல அதிகாரமா பேசக்கூடாது. என்ன வேணாம்? கோயில் டொனேஷனா? அஞ்சு பத்து வேணும்னா பணிவா கேளு, அப்புறம் தாரே. அதை விட்டுட்டு ரொம்ப தான் திமிரா பேசிட்டு கிடக்க.
என்னைய பார்த்தா உன்கிட்ட காசு கேட்டு வந்த மாதிரியா கிடக்கு. ஏமா யாருமா நீ?
மறுபடி பாடுறா, யார் யாருன்னு கேட்டுட்டா. யோ, நான் தான் இந்த வீட்டுக்கு ஓனர்.
என்னது ஓனரா நீயா? ஒழுங்கா ஓடிரு சொல்லிட்டேன்.
நான் எதுக்கு ஓடணும்? இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்து இந்த வீட்டை விலைக்கு வாங்கினா ஒரிஜினல் ஓனர் பத்திக்கிய. நான் எதுக்கே ஓடணும்?
என்னது இருபத்தஞ்சு லட்சமா? யாருக்கிட்டமா கதை விடுதே? இந்த வீட்டோட ஒரு சின்ன தூணை கூட உன்னால விலைக்கு வாங்க முடியாது. அவ்வளவு விலை கொடுத்து கட்டுனா ஊடு பாத்துக்க. இதோட ஒரிஜினல் ஓனரு அமெரிக்காவுக்கு போய் ஒரு மாசம் ஆகுது.
என்னது ஒரிஜினல் ஓனரா? என்ன சொல்றீங்க?
ஆமாமா, இந்த வீட்டோட ஒரிஜினல் ஓனரு அமெரிக்கால இருக்காரு. நான் அவனோட ஃப்ரெண்டு. இந்த வீட்டை பாத்துக்கிற முழு பொறுப்பா ஏன்ட்டு தான் கிடக்கு. கொஞ்ச நாள் ஊர்ல இல்ல, அதுக்குன்னு வந்து பாக்க இல்ல, நீ ஓனருன்னு சொல்லிட்டு உள்ள படுத்து கிடக்க. எவ்வளவு கொழுப்பு இருந்தா என்னையே எதிர்த்து பேசுவ.
இல்ல இல்ல, நீங்க போய் சொல்றீங்க. இது பாருங்க, சொல்லியே இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்து இந்த வீட்டை நான் வாங்கியிருக்கேன்.
சரியா போச்சு. எவனா ஒருத்தன் உன் தலையே மிளகா அரைச்சிருக்கான் போல இருக்கே. இந்த வீட்டோட மதிப்பு அஞ்சு கோடி. நீ கொடுத்ததுல அஞ்சுல ஒரு பாதி கூட வராது பத்துக்க. இருபத்தஞ்சு லட்சமாமே. அது சரி.
இது பாருங்க, நான் உண்மையில சொல்லுது பாத்துங்க.
என்னம்மா நீ பொம்பளை புள்ள இவ்வளவு பேர் வீட்டுல ஒத்தியில கிடக்க, நாளைக்கு உனக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா கூட வெளியே தெரியாது போல. நான் எவனா ஒத்த நல்லா உன் தலையில நல்லா மிளகா அரைச்சிருக்க, நீ ஏமாந்து போய் நிக்க. நீ பணம் கொடுத்தவன் எப்படி இருந்தான்?
பாக்குறதுக்கு நல்ல பெரிய பணக்கார ஆட்டு கிடந்தான். அவன் வாழைப்பழம் மாதிரி வள வளன்னு பேசினான். அவன் பேச்செல்லாம் நம்பி நானும் பணத்தை கொடுத்துட்டேனே. இப்ப என் பணத்துக்கு வலி.
இப்படி கேட்ட நான் என்னமா பண்ண முடியும்? இது சினிமா ஷூட்டிங்கு சீரியல் ஷூட்டிங் எல்லாம் எடுக்கிற வீடு பாத்துக்க. கொஞ்ச நாளைக்கு நான் ஊர்ல இல்ல, ஒரு வேலையை சொந்த ஊருக்கு போயிருந்தேன். அதனால ஒரு புரோக்கரா பார்த்து வீட்டு சாவியை கொடுத்துட்டு யாராச்சும் வாடகைக்கு வந்தாங்கன்னா சொல்லுப்பான்னு சொல்லிட்டு போனேன். ஆனா அவன் போன போட்டா போனை எடுத்து பாடா இல்ல. அப்பவே எனக்கு அவன் மேல சந்தேகம் வந்துச்சு. அதனாலதான் திரும்ப நான் இங்கே வந்தேன். வந்தது பிறகு தெரியுது எனக்கு என்னமோ நீ அவன்கிட்ட தான் பணம் கொடுத்து ஏமாந்துட்டு போல இருக்கியா. ஆஹ் அந்த படுபாவியும் பணத்தை எடுத்துக்கிட்டு எஸ்கேப் ஆயிட்டான் போல இருக்கு. அதனாலதான் நான் போன போட்டா கூட அவன் எடுக்கல போல இருக்கே.
ஐயா, அப்ப என் இருபத்தஞ்சு லட்சம் அப்பேலா.
இந்த பாரு மண்டி, யாரு எந்த ஊரு? ஆ சொந்த பந்தம் அப்பா அம்மா கூட பிறந்தவங்க யாரும் இல்லையா என்ன? இருபத்தஞ்சு ரூபா பணத்தை எடுத்துக்கிட்டு இப்படி ஒத்தால வந்து இருக்கியா? என்னம்மா நீ இந்த பணம் எப்படி வந்துச்சு உனக்கு முதல்ல அது சொல்லு பாப்போம்.
அது நான் கஷ்டப்பட்டு உழைச்ச பணம் பாத்துக்கிடுங்க.
உழைச்ச பணமா? உன் கூட ஒருத்தரும் இல்லாம கிடக்காக உழைச்ச பணம்னு சொல்றியம்மா. ஆஹா, இதுல சரிப்பட்டு வராது. உடனே உன் பொட்டி படைக்கல எடுத்துக்கிட்டு வீட்டு விட்டு வெளியே போம்மா.
என்ன என்ன திடீர்னு இப்படி வீட்டை விட்டு வெளியே போச்சோன்னா நான் எங்க போவேன்? எனக்கு யாருமே இல்ல பாத்துக்கிட்டீங்க. வீட்டை விட்டு வெளியே போட சொல்லாதீங்கண்ணே.
இது நல்ல கதையா இருக்கே. ஏம்மா இப்பதானே சொன்னேன் இது சீரியல் ஷூட்டிங் எடுக்கிற வீடுன்னு. இந்த வீட்டோட ஓனர் வந்தாங்கன்னா நீ இங்க இருக்கிறத பார்த்து எனக்கு தான் வந்து பிரச்சனை பாத்துக்க. இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீ யார்கிட்ட பணம் கொடுத்தியோ ஏமாந்தியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடு, முடிஞ்சா அவங்க கண்டுபிடிச்சு தருவாங்க. இப்ப நீ உன் பொட்டி படுக்கலாம் எடுத்துக்கிட்டு இடத்த விட்டு காலி பண்ணு. அம்பிட்டுத்தியா நான் கதவை சாத்தி பூட்ட போறேன். தயவு செஞ்சு பொட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு போமா வெளியே போ. வாமா சீக்கிரமா வந்து உன் பொட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு போ. எனக்கு நிறைய சோழி கிடக்கு பாத்துக்க, நான் போய் பார்க்கணும்.
ஐயோ, இருபத்தஞ்சு லட்சம் போச்சா? படுபாவி மேற்கொண்டு வர இருபத்தஞ்சு லட்சம் கேட்டானே, அது இருக்குதானா? வந்த வரைக்கும் லாபம்னு பணத்தை தூக்கிக்கிட்டு படுபாவி எங்கேயோ பறந்து போயிட்டா போல இருக்கு. இப்ப என்ன செய்ய? பொட்டியெல்லாம் தூக்கிக்கிட்டு நான் எங்க போவேன்? பணமும் போச்சு, வாழ்க்கையே போச்சு. இப்ப நான் என்ன செய்ய? இருபத்தஞ்சு லட்சம் போச்சே, நான் என்ன செய்வேன்? இப்ப நடு ரோட்ல யாரும் இல்லாம அனாதை அடிக்கிறது. நான் எங்க போவேன், என்ன செய்வேன்? கடவுளே, என் காசு போச்சே, எல்லாம் போச்சே, என் கனவு போச்சே, கட்டணம் புடிச்சுனோ போனானே.
எங்கே செல்லும் இந்த பாதை, யாரோ யாரோ இவள்தானோ.
இப்ப நான் எங்க போறது? வீடு இல்லாம ரோட்ல இருக்கானே. பொட்டி படிக்கலாம் எடுத்துக்கிட்டு வந்த இடத்துல இருக்க திரும்ப போனா எனக்கு மரியாதையே இருக்காதே. இப்ப நான் யார் முகத்துல எப்படி முழிப்பேன்? ஏக்கா ஏக்கா, நீ எவ்வளவோ சொன்ன, ஆடுற மட்டும் ஆடிதான் கிடக்கணும், பாடுற மாட்டதுக்கு ஆடிதான் கிடக்கணும், புருஷன்கிட்ட பாசமா தான் பேசணும்னு. ஆனா நான் ஊ பேச்சு கேட்காம விட்டுட்டேனக்கா. கடைசியில இப்ப அவன் வேற ஒரு பொண்ணை தேடி போயிட்டானேக்கா, நான் என்ன செய்வேன்? நான் என்னக்கா குறை வச்சேன் அவனுக்கு? சோறாக்கி போடலையா? இல்ல அவன் சொன்ன நேரத்துக்கு நான் வேலை தான் செய்யாம இருந்தா எல்லாத்தையும் செஞ்சு விட்டு கடைசியில என்னத்த குறைய கண்டான்னு தெரியல மனசு வேற ஒரு பொண்ணோட போயிட்டானேக்கா, நான் என்ன செய்வேக்கா? கேட்டி, என்னால சத்தியமா இப்ப கூட நம்ப முடியல பாத்தீங்க. உன் புருஷன் குடிக்காரந்தே வேலை வெட்டிக்கு போகாம இருக்காதியா, அதுக்குன்னு இப்படி ஒரு பொண்ணு கூட போவான்னு நான் நினைக்கவே இல்ல. அந்த மாதிரி ஒரு கொணை இருக்குமான்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை. நீ சொல்லிதான் எனக்கே தெரியுது பாத்தீங்க. பொண்ணு யாரு பேச்சு விடுந்தா போச்சுன்னு சொன்னியாக்கா. ஆனா அந்த ஆளு விடிஞ்சதுக்கு அப்புறமா இதே தாங்க சொல்லுதா. எனக்கு வர ஆத்திரத்துக்கு அந்த பக்கத்து வீட்டுக்காரியை தூக்கி போட்டு பந்தாட போறேன். வரும்போது பாத்துட்டு தான் வாரேன். அவன் வீட்டுல இல்ல பாத்துக்க. இருந்திருந்தானா நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்டிருப்பேன். இந்த ஊரே சேர்ந்தா அவன் மூஞ்சில காரி துப்புற மாதிரி பண்ணிருப்பேன். கேட்டி, தெரிஞ்சுதான் பேசுறியா? உன் புருஷன் இன்னொரு பொண்ணை வச்சிருக்கானே, நீ ஏன் ஊருக்கே காட்டி கொடுத்துறாத, பேசாம அமைதியா இருட்டி. ஆமா, காட்டி கொடுக்கறதே தப்பு இல்லக்கா, இன்னொரு பொண்ணோட கூட்டி கொடுக்கறதே தப்பு. அந்த ஆள் இவ்வளவு பண்ணிருக்கா, நான் எதுவுமே பேசாம வாய மூடிட்டு அமைதியா இருக்கணும்னு சொல்றியாக்கா? சொல்லுக்கா. என் இடத்துல எந்த பொம்பளை இருந்தாலும் இப்படிதான் பண்ணிருப்பா.
இங்க பாரு வசதி, இந்த மாதிரி நேரத்துல தான் நீ தைரியமா இருக்கணும். ஆ, உன் புருஷனுக்கு பக்குவமா எடுத்து சொல்லி புரிய வை. ஆ, அதை விட்டுவிட்டு நீ எதுக்கு இப்படி பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு கிடக்குவா? நானும் காலையில பாசமா தான் பேசினேன், ஆனா அந்த ஆள் திருந்த மாதிரி தெரியல. எனக்கு வர ஆத்திரத்துக்கு அப்படியே வெட்டு போட்டு கொ- கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போன போல இருக்கு. கெட்டி அவசரப்பட்டு அந்த மாதிரி முட்டாள்தனமா எந்த காரியம் பண்ணாதே. உனக்கு மனசு சரியில்லைன்னா உன் புள்ளைய கூட்டிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போய் அஞ்சா விட்டு அஞ்சாறு நாள் இருந்துட்டு வாயேன். அப்பதே உன் புருஷனுக்கு உன் அருமை தெரியும் பாத்திக்க. பொண்டாட்டின்னு ஒருத்தி இருந்தாதே வீட்டுல பருப்பு வேக வைக்க முடியும், ஆம்பளைங்க பொறுப்பாவும் இருக்க முடியும்னு அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு புரியும். பொண்டாட்டியோட அருமை அவ இல்லாத அருமை தான் தெரியும். ஆமா, அப்படியே இந்த ஆளுக்கு தெரிஞ்சிட்டாலும் செத்த போக்கா நீ வேற. நான் ஊருக்கு போனேன்னு வச்சுக்க, இதா சாக்குது நல்லதா போச்சுன்னு அவன் அந்த பொம்பளை பின்னாடி போயிடுவான். பரவாயில்லையா? இங்க இருந்து அவங்கள கையும் களவுமா பிடிச்சி பொழத்தை எடுக்க போற மாத்துக்க. நானும் ஊருக்கு போக மாட்டேன். கெட்டி சொன்னா கேளு, இந்த மாதிரிலாம் என்ன வேலையும் பண்ணிட்டு கிடக்காத சொல்லிவிட்டேன். பூமாரிக்கு பள்ளிக்கூடம் லீவ் விட்டாவுல, அதனால எங்க அம்மா வீட்டுக்கு பொறுப்பலான்னு இருக்கேன். நீ உங்க அம்மா வீட்டுக்கு போய் இருந்துட்டு வா, அதான் நல்லது சொல்லிவிட்டேன். ஆமா, இங்க எவ்வளவு பெரிய வேலை கிடைக்கு, இது முடிக்காம எங்க அம்மா வீட்டுக்கு போய் நான் என்ன செய்ய? விடுக்கா, நீயாச்சும் உங்க அம்மா வீட்டுக்கு போய் சந்தோஷமா இருந்துட்டு வா. பாவம், நீ எங்க ஆயிரத்தெட்டு கஷ்டத்துல கிடக்க, என் கஷ்டத்தை வேற உன்கிட்ட சொல்றது கிடக்க. நீ ஊருக்கு போனதுக்கு அப்புறமா என் கஷ்டத்தை நான் யார்கிட்ட போய் சொல்ல? சரி விடுக்கா, நீ பாரு.